2011, 4 ஓனரு, 4 அலாய் வீலு. இந்த i20 4 alloy wheel, 4 tyre கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டிங்கிரில் பொறிச்சல் கிடையாது. வண்டி மதுரையில் பார்க்கணும். 2011, 6 மாதம் எஃப்சி இருக்குது, 6 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி மதுரையில் பார்க்கணும். விலை 1,000 ரூபா கேட்குறாரு. 5 10 20 ரூபா டிஃபரெண்ட்டில் பேசிக்கலாம். 2011, 4 ஓனரு, 4 அலாய் வீலு. இந்த i20 4 alloy wheel, 4 tyre கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டிங்கிரில் பொறிச்சல் கிடையாது. வண்டி மதுரையில் பார்க்கணும். 2011, 6 மாதம் எஃப்சி இருக்குது, 6 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி மதுரையில் பார்க்கணும். விலை 1,000 ரூபா கேட்குறாரு. 5 10 20 ரூபா டிஃபரெண்ட்டில் பேசிக்கலாம். 2011, 4 ஓனரு, 4 அலாய் வீலு. இந்த i20 4 alloy wheel, 4 tyre கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டிங்கிரில் பொறிச்சல் கிடையாது. வண்டி மதுரையில் பார்க்கணும். 2011, 6 மாதம் எஃப்சி இருக்குது, 6 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி மதுரையில் பார்க்கணும். விலை 1,000 ரூபா கேட்குறாரு. 5 10 20 ரூபா டிஃபரெண்ட்டில் பேசிக்கலாம்.